இம்முறை சாதாரணதர பரீட்சை தேர்வை எழுதுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் இந்த பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உங்களோடு இந்த பரீட்சைக்கு உங்களை எவ்வாறு தயார் செய்து கொள்வது போன்ற விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொளியை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் முதல்வா முதலாக பொதுவாக தமிழில் நாங்கள் குறிப்பிட்டு பேசக்கூடிய மிகச்சிறந்த நூலாகிய திருக்குறள் என்ன சொல்லுகின்றதுன்னு பார்ப்போம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின் என்பது வள்ளுவருடைய வாக்கு. எனவே நீங்கள் நினைக்கின்ற காரியத்தை நினைக்கின்றது போலவே செய்து முடித்து வெற்றி அடைவதா அடைவதாக இருந்தால் நீங்கள் ஒரு திறமான மனம் படைத்தவராக, உறுதியான மனம் படைத்தவராக இருக்க வேண்டும். நீங்கள் உறுதியாக மனம் படைத்தவராக இருந்தால் நீங்கள் எண்ணிய காரியத்தை எண்ணியபடியே எய்துவீர்கள், அடைவீர்கள் என்பதுதான் வள்ளுவருடைய வாக்கு. எனவே வருகின்ற பரீட்சையில் நீங்கள் ஒன்பது ஏ எடுக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய இலக்கு இலக்காக இருந்தால் அதற்கான சில உதவிகளை இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு கேள்வி உங்களிடம் நான் கேட்க விரும்புகின்றேன். அதாவது தேர்வு அல்லது பரீட்சை என்றால் என்ன? சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இவ்வளவு காலம் பத்து ஆண்டுகள் வரை படித்தது, அதாவது ஆரம்ப கல்வியிலிருந்து இன்று வரை நீங்கள் படித்தவை, வாசித்தவை, கேட்டவை, சிந்தித்தவை, நீங்கள் எழுதியவை, மனப்பாடம் செய்தவை, நீங்கள் கண்டு கேட்டு பழகியவைதான் வினா என்ற வடிவிலே உங்களை சோதிப்பதற்காக வருகின்றது. எனவே இவ்வளவு காலம் நீங்கள் படித்த இந்த ஒரு விடயத்தை அல்லது பல்வேறு பாடங்கள் சம்பந்தமாக வருகின்ற பரீட்சையை கண்டு அநேகமான மாணவர்கள் பய பயம் கொள்வதுண்டு. இந்த பயம்தான் தோல்விக்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. எனக்கு எந்த பயமும் இல்லை, இவ்வளவு காலம் நான் பல பரீட்சைகளை எழுதியுள்ளேன், இது இதுவும் அதை போன்று ஒரு பரீட்சைதான் அல்லது ஒரு தேர்வுதான் என்று சாதாரணமாக நினைத்து கொண்டால் அந்த பயம் எங்களிடம் இல்லாமல் போய்விடும். எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லுவார்கள், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் எதிர்மறை சிந்தனை சிந்தனைகள் நம்மிடம் வராதவாறு நாம் பார்த்து கொள்வது அவசியம். ஏனென்றால் அந்த எதிர்மறை எண்ணங்கள் மனதில் உதயமாகி அவை தொடர்ந்து கற்பனையாக வளர்ந்து கொண்டு போகும் பொழுது எங்களுடைய மூளையில் ஒரு விதமான ஒரு விதமான அமிலம் சுரப்பதோடு எங்களை சிந்திக்க விடாமல் அந்த அமிலங்கள் தடுத்து விடுகின்றன. எங்களுடைய ஆழ் மனதில் தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு வாரம் படித்தவற்றை இப்பொழுது நீங்கள் தயாராகி கொண்டிருப்பீர்கள். ஒரு வாரம் படித்தவற்றை ஒரே ஒரு பேப்பரில் சுருக்கமாக எழுதி அந்த எழுதியதை நீங்கள் மீண்டும் மீண்டும் பரீட்சை ஞாபகம் ஊட்டி படிக்க வேண்டும். அதாவது ஒரு வாரம் படித்த விடயம் அவ்வளவையும் நீங்கள் ஒரே ஒரு பேப்பரில் எழுதி சுருக்கமாக எழுதி பார்த்தால் நீங்கள் ஒரு வாரம் படித்த அவ்வளவு விடயமும் அந்த பேப்பரில் இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஒரு நேரத்தில் பல விடயங்களை செய்ய வேண்டாம் என்று கற்றவர்கள் சொல்லுகின்றார்கள். அதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் படிக்கின்ற நேரத்தில் படிப்பில் மட்டும் அக்கறை செலுத்த வேண்டும் அல்லது கவனம் செலுத்த வேண்டும். உதாரணத்துக்கு படிக்கின்ற பரீட்சைக்கு படிக்கின்ற போது கூட யூடியூப் பார்ப்பது, ஷோர்ட் பார்ப்பது, மற்றது கிரிக்கெட் விளையாட்டுகளை பார்ப்பது, டிவியில் முக்கியமான விஷயங்களை அல்லது சாதாரண விஷயங்களை பார்த்து கொண்டிருப்பது போன்ற விடயங்கள் உங்களுடைய மூளைக்கு அதீதமான அல்லது அதிகமான வேலையை கொடுத்து பாரத்தை கொடுத்து உங்களை கூடுதலாக சிந்திக்க விடாமல் தடுத்து விடுகின்றது. நீங்கள் குறித்த நேரத்தில் படிக்க வேண்டும் என்றால் ஏழு மணிக்கு படிக்க ஆரம்பிப்பேன் என்று நினைத்தால் சரியாக ஏழு மணிக்கு ஆரம்பித்து விட வேண்டும். நீங்கள் நினைக்கக்கூடாது, நான் டீ ஒன்று குடித்துவிட்டு பிறகு படிக்கின்றேன், அல்லது குளித்துவிட்டு படிக்கின்றேன், அல்லது மேசையெல்லாம் ஒதுங்க வைத்துவிட்டு படிக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு காரியத்தை சொல்லி எங்களுடைய அந்த நேர காலதாமதத்தைக்கான ஒரு மன்னிப்புக்கான ஒரு விடயத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு அதில் இருந்து தப்பித்து கொள்வதற்கு நாம் முயற்சிப்போமானால் எங்களை நாங்களே ஏமாற்றிக் கொள்வதாக நினை நினைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த பரீட்சை என்ற விடயத்தில் நாம் சித்தியடைய வேண்டுமாக இருந்தால் நாமே தான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். எங்களுக்காக வேறு ஒருவர் செய்ய முடியாது. எனவே இந்த காரியத்தை நாங்களே செய்ய வேண்டும் என்பதற்காக மிகவும் சிறப்பான முறையில் நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வதுதான் மிக முக்கியமானது. அதை விட முக்கியமானது, உங்களுடைய மூளைக்கு நீங்கள் தெரியப்படுத்தக்கூடாது நீங்கள் ஒரு கடினமான அல்லது சிரமமான வேலையில் இறங்கப் போகின்றீர்கள் அல்லது சிரமமான பரீட்சைக்கு முகம் கொடுக்கப் போகின்றீர்கள். இதில் நான் ஃபெயில் விட்டால் அல்லது நான் சித்தி அடையாவிட்டால் என்னுடைய வாழ்க்கையே முடிந்துவிடும் போன்ற ஒரு தேவையில்லாத கற்பனையை மனதில் உருவாக்கி கொண்டு அதனை அடிப்படையாக கொண்டு பயத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். பரீட்சையை அன்போடு வரவேற்க வேண்டும், மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டும். பரீட்சைக்கு எழுதுவதற்கு முன்னரே, அதாவது பரீட்சை எழுத நீங்கள் முதலாவது பாடத்திற்கு வீட்டிலிருந்து புறப்படும் போதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற சாதாரண தர பரீட்சையை நான் சித்தி அடைந்து விட்டேன் என்ற ஒரு தைரியமான மனநிறைவு மன நிறைவோடு நீங்கள் வீட்டிலிருந்து புறப்பட வேண்டும். வீட்டிலிருந்து புறப்படும் முன்னர் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் தாய் தந்தையரையும் உங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களையும் மனதால் மன மானசீகமாக நினைத்து அவர்களை பாதங்களில் வணங்கி உங்களுடைய பரீட்சைக்கு நீங்கள் சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த இலக்கை அடையக்கூடியதாக இருக்கும். பரீட்சை மண்டபம் என்று நினைத்த உடனேயே சிலருக்கு பயம் உண்டாகிவிடும். அங்கு ஒரு சூப்பர்வைசர் இருப்பார், பேச விட மாட்டார், சுதந்திரமாக பேச முடியாது, அங்கே இங்கே திரும்பி பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் பல்வேறு விதமான எண்ணங்கள் தோன்றி, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் எங்களுடைய மனதிலே உருவாகி ஒரு விதமான பயத்தை உண்டாக்கிவிடும். எனவே நீங்கள் மண்டபத்துக்குள் நுழையும் பொழுது கூட சந்தோஷமாக மிகவும் மகிழ்ச்சியாக நுழைய வேண்டும். நான் படித்தவை தான் கேள்வியாக வரப்போகின்றது, எனக்கு என்னுடைய மூளையிலே அதிகமான விஷயங்களை நான் சேகரித்து வைத்திருக்கின்றேன், அவற்றை அடிப்படையாக கொண்டு நான் இந்த கே வருகின்ற கேள்வி அனைத்துக்கும் பதில் எழுதி விடுவேன், அதே போல் இந்த பரீட்சையில் நான் சித்தி அடைந்து விடுவேன் என்ற மகிழ்ச்சியோடு நீங்கள் பரீட்சை மண்டபத்தில் நுழைய வேண்டும். உங்களுடைய ஆசனத்துக்கு உங்களுடைய இலக்கத்தை, அட்மிஷன் இலக்கத்தை பார்த்து தேடி கண்டுபிடித்து உங்களுடைய ஆசனத்தில் போய் அய அமரும் பொழுது கூட நீங்கள் நினைக்க வேண்டும், அடே எனக்கு இந்த முறை ஒரு நல்ல லக்கியான ஒரு ஆசனம் கிடைத்திருக்கு, நல்ல சீட் கிடைத்திருக்கின்றது, நான் இந்த முறை சித்தி அடைவேன் என்பதை இதிலிருந்தே என்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நல்ல வெளிச்சம் இருக்கிறது, நல்ல காற்று வருகின்றது, நல்ல சிரித்த முகத்துடன் பக்கத்தில் இருப்பவர் இருக்கிறார்கள் என்று உங்களுடைய அந்த சூழலை கூட உங்களுக்கு சாதகமானதாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் கையிலே பேப்பர்கள், அந்த கேள்வி பேப்பர்களை கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த கேள்வி பேப்பர்களை உடனடியாக வாங்கிய உடன் வாசித்து பார்த்து உங்களுடைய மூளையை அல்லது சிந்தனையை அப்செட்படுத்தி கொள்ளாமல் அந்த பேப்பரை வாங்கி மேசை மீது வைத்துக்கொண்டு சிரித்து அதையும் நீங்கள் சிரித்துக்கொண்டே சந்தோஷமாக செய்ய வேண்டும். அந்த பேப்பரை வாங்கி மேசை மீது வைத்துவிட்டு மீண்டும் உங்களுடைய ஆசிரியர்களும் பெற்றோர்களையும் மானசீகமாக நினைத்து அவருடைய ஆசீர்வாதத்துடன் இந்த பரீட்சையை நான் எழுதப் போகின்றேன் என்று நினைத்து உங்களுடைய அந்த கேள்வித்தாளை, வினாத்தாளை வாசிக்க பழக வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் அதை வாசிக்கும் பொழுது உங்களுடைய தலையை கீழ் நோக்கி வைக்கக்கூடாது, மேல் நோக்கி இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு மூன்று முறை மிக ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியிட வேண்டும். மூன்று முறை ஆழமாக உள்ளே மூச்சை இழுத்து பிறகு மெதுவாக வெளிவிட்ட பிறகு உங்களை மூளை ஆசுவாசப்படுத்தி கொண்டு இந்த பரீட்சையில் கொடுக்கின்ற எல்லா வினாக்களுக்கும் நான் கட்டாயம் விடை எழுதுவேன் என்ற உறுதியோடு நீங்கள் பத்திரிகை அந்த கேள்வி பேப்பரை வாசிக்க தொடங்கினால் உங்களுக்கு பார்க்கின்ற எல்லா கேள்விகளுக்குமே பதில் உங்கள் மனதில் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் மற்றவர்களை பார்த்து, மற்றவர்களுடைய செயல் செயல்களை பார்த்து கூட நீங்கள் அப்செட் அடையக்கூடாது. அதாவது மற்றவர்கள் தொடர்ந்து பல பேப்பர்களை த மேசையை தட்டி தட்டி பேப்பர் வாங்கி கொண்டிருப்பார்கள், தொடர்ந்து எழுதி கொண்டே இருப்பார்கள். அவர் பா மற்றவர் அப்படி எழுதுகின்றார், இப்படி எழுதுகின்றார், திரும்பி பார்க்காமல் எழுதுகின்றார், ரொம்ப கவனமாக எழுதுகின்றார், இப்படியெல்லாம் நினைத்து நான் இப்படி நான் சாதாரணமாக இருக்கின்றேன் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. எனவே நீங்கள் புன்னகையோடு இருந்து உங்களால் நீங்கள் நீங்கள் இருக்கின்ற மேசை, அந்த கதிரை, அந்த இடத்தை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தி அதில் நீங்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த பரீட்சைக்கான பதில்கள் உங்களிடம் இருக்க ஏற்கனவே இருக்கின்றது. உங்கள் மூளையில் இருக்கின்ற அந்த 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 விடயங்களை தான், அந்த பதில்களை தான் நீங்கள் இப்பொழுது கொப்பியடிக்கப் போகின்றீர்கள். அதாவது அந்த மூளையில் இருக்கிற விடயங்களை தான் நீங்கள் எழுதப் போகின்றீர்கள் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுடைய மூளையில் மூளை இயக்கத்துக்கு தேவையான சாதகமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய அமிலங்கள், கெமிக்கல்ஸ் அங்கே சுரக்கும். அப்பொழுது உங்கள் மூளை மேலும் சுறுசுறுப்படைந்து நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு, அங்கு கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு நல்ல பதிலை, சரியான பதிலை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் மனதில் அந்த பயம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அது உண்மையிலேயே ஒரு மலை மேகத்தை போன்றதாகும். அந்த மலை மேகம் சூரியனை மறைத்துவிடும். சூரியன் மேலே இருக்கின்றது, அதற்கு கீழே இருக்கின்ற மேகம் சூரியனை மறைத்துவிடும். அப்போது நீங்கள் பார்த்தால் அந்த சூரியன் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. அதுபோலதான் உங்கள் மூளையில் இருக்கின்ற பதில்கள், சரியான பதில்களை பயம் என்ற மேகம் மறைத்துவிடும். எனவே அந்த பயம் என்ற மேகம் மறைப்பதனால் உங்கள் சூரியன் இல்லை என்று சொல்ல முடியாதே. அதாவது மலை மேகம் மறைப்பதனால் சூரியன் இல்லை என்று சொல்ல முடியா எப்படி சொல்ல முடியாதோ அது போலவே உங்கள் தலையில் இருக்கின்ற அல்லது உங்கள் மூளையில் இருக்கின்ற வினாவுக்கான பதில்கள், சரியான பதில்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு வெளிவர இல்லை என்றால் உங்களுடைய மூளையில் அந்த பதில் இல்லை என்று அர்த்தமில்லை. அதை பயம் என்ற மேகம் மறைத்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்லுவேன். நீங்கள் மண்டபத்துக்குள்ளே, அதாவது பரீட்சை மண்டபத்துக்கு உள்ளே இருக்கும் பொழுது ஒரு கேள்வியை வாசிக்கின்றீர்கள். அந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு அந்த நேரத்தில் மனதில் வருவதில்லை. ஆனால் பரீட்சை மண்டபத்தை விட்டு வெளியே வந்த பிறகு அந்த கேள்விக்கான பதில் உங்களுடைய மனதில் டக்குன்னு வரக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த இதில் இந்த உதாரணத்தை இருந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் தலையில் அந்த, அதாவது உங்கள் மூளையில் அந்த கேள்விக்கான பதில் இருக்கின்றது. மறதி அல்லது ஞா பயம் என்ற அந்த மேகம் மறைத்ததன் காரணமாக அந்த கேள்வியை கேட்ட நேரத்தில் அல்லது மண்டபத்தில் இருந்தபோது இந்த பதிலை என்னால் எழுத முடியாமல் போய்விட்டது என்ற ஒரு சிந்தனை உண்டாகும். அதே நேரத்தில் இந்த பயம் என்பது முதல் படி, அதுக்கு அடுத்தது பதட்டம் என்பது இரண்டாவது படி. நீங்கள் சாதாரண நிலையிலிருந்து அந்த மண்டபத்தை நினைத்து பயந்து விட்டால் அது முதலாவது உங்களுடைய பயணத்தை அல்லது நீங்கள் பரீட்சையில் சித்தியடைய இருப்பதை தடை செய்யக்கூடியதாகும். அந்த தட அந்த பயத்தோடு சேர்ந்து வருகின்ற பதட்டம் உங்களுடைய அந்த தோல்வியை உறுதி செய்துவிடும். எனவே பயத்துக்கு போகின்ற பொழுதே, அதாவது ஏதாவது ஒரு விடயத்தில் உங்கள் மனதிலே பயம் அச்சம் தோன்றுமாக இருந்தால் அந்த இடத்திலேயே அதை நிறுத்திவிட்டு உங்களுடைய உங்கள் மனதிலே நல்ல சிந்தனையை உருவாக்கி கொள்வதோடு நீங்கள் அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ் பாசிட்டிவ் தாட்ஸ்களை நேர்மறை சிந்தனைகளை உங்கள் மனதிலே உருவாக்கி கொண்டு ஒரு மூன்று முறை மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளிவிட்டு விட்டு மீண்டும் நீங்கள் பரீட்சையை எழுத ஆரம்பித்தால் நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு சிறந்த பெறுபேறை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை என்னிடம் இருக்கின்றது. இந்த காணொளி உங்களுக்கு ஏதாவது வரை ஒரு வழியிலே உங்களுக்கு உதவி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். உங்கள் மனதுக்கு தைரியமூட்டிருக்கும். எங்கோ ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டிருக்கின்ற சின்ன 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 அச்சங்களை நீக்கு நீக்கி கொண்டு புன்னகையோடு இந்த பரீட்சையை முகம் கொடுப்பதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நாம் நான் நம்புகின்றேன். அதே நம்பிக்கை உங்களுக்கும் இருக்குமாக இருந்தால் தயவு செய்து இந்த காணொளியை உங்களுடைய நண்பர்களுக்கும் அல்லது உங்கள் தெரிந்தவர்களுக்கும் நீங்கள் கூடிய அளவு பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இது போன்ற இன்னும் அந்த பரீட்சைக்கு இடையிலே பல்வேறு விடயங்கள் உங்களுடைய கல்வி சம்பந்தமாக மோட்டிவேஷன் ஊக்குவிப்பதற்கு தேவையான இன்னும் சில காணொளிகளை நான் வெளியிட எதிர்பார்க்கின்றேன். அந்த காணொளிகள் உங்களுக்கு வர வேண்டுமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் பெல் ஐக்கான் இருந்தால் அதையும் தட்டிவிடுங்கள் என்று அன்போடு வினயமாக கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு சிறப்பான காணொளியோடு உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பெறுபேறை அடைய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.